அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு விஸ்வநாதன் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மருத்துவ ஜோதிடம் தொண்ணூற்றி ஒன்பதாம் பக்கம் எட்டாம் பாவம் உடல் ஆரோக்கியத்திற்கு வலு பெறக்கூடாது. அதாவது எட்டாம் பாவம் இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடாது, ரெண்டாம் பாவத்தை மட்டும் தொடர்பு கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட பாவத்திற்கு அதன் ஏழாம் பாவம் கட்டுப்படுத்தும் என்பதால் சுக்கிரன் ரெண்டு ரெண்டு எட்டு பத்து பன்னெண்டு, சுக்கிரன் என்ற ஸ்டார் சந்திரன் ரெண்டு ஆறு பத்து, சப்பு கேது ஆறு, சப் சப் வந்து ஆறு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு பன்னெண்டு, தொடர்பு ரெண்டு ஆறு பத்து ப்ளஸ் எட்டு பன்னெண்டு அப்படின்னு போட்டிருக்கீங்க. இங்கே எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் தன்னுடைய பாவத்துக்கு சாதகமான மூணு ஏழு பதினொன்றாம் பாவமான ரெண்டு ஆறு பத்தை தொடர்பு கொள்வதால் எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் வலிமையடைந்து ஜாதகருக்கு அகம் சார்ந்த அளவில் வலி, வேதனை, உடல் பழுது, விபத்து போன்றவைகளை ஏற்படு ஏற்படுமா அல்லது ஏற்படுத்தாதா என்பதை விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதாவது இங்கே எட்டாவது பாவம் என்பது ரெண்டு ஆறு பத்து நட்சத்திரம். அதாவது எட்டாவது பாவத்தோட உபநட்சத்திரம் சுக்கிரன். அது நட்சத்திர வழியாக ரெண்டு ஆறு பத்தையும் உபநட்சத்திர வழியாக ஆறையும் உப உபநட்சத்திர வழியாக ரெண்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளுது. அப்படின்னு பார்க்கும்போது எட்டாவது பாவம் லக்னத்துக்கு தீமையை தருமா அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்துக்கு தீமையை தரக்கூடிய பாவம் என்பது முதல்ல எட்டு பன்னெண்டு தான். அது ரெண்டு ஆறு பத்துங்கிறது லக்னத்துக்கு தீமை தராது. அதாவது எட்டாவது பாவம் ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும் போது எட்டாவது பாவம் வளருது, ஆனால் எட்டாவது பாவம் கட்டுப்படுத்தப்படுகிறது. அதாவது எட்டாவது பாவம் ரெண்டு தொடர்பு கொள்ளும் போது திடீரென பொருளாதார முன்னேற்றம், எட்டாவது பாவம் ஆறு தொடர்பு தொடர்பு கொள்ளும் போது திடீரென வெற்றி. ஆனால் எட்டாவது பாவம் ரெண்டு தொடர்பு கொள்ளும் போது எட்டாவது பாவத்துடைய அளவீடு குறைவாக, எட்டாவது பாவம் தன்னுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தி கொள்கிறதுன்னு சொல்லலாம். எட்டாவது பாவம் ஆறு தொடர்பு கொள்ளும் போது ஆறாவது பாவமும் செயல்படும், எட்டாவது பாவமும் அபரிதமாக செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொள்றதால இது லக்னத்துக்கு பெரிய அளவுக்கு தீமையை தராது. அதாவது லக்னத்துக்கு பெரிய அளவுக்கு தீமையை தராது, லக்னத்துக்கு பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றத்தை தரும். ஆனால் அதே நேரத்தில் ரெண்டா எட்டாவது பாவம் வளர்றதால இங்கே கொஞ்சம் டென்ஷன் இதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு விபத்து இதெல்லாம் ஏற்படாது, மிகப்பெரிய அளவுக்கு விபத்து இதெல்லாம் ஏற்படாது. ஏன்னா வந்து எட்டாவது வீட்டை கட்டுப்படுத்தக்கூடிய ரெண்டும் பன்னெண்டாவது வீட்டை கட்டுப்படுத்தக்கூடிய ஆறு இருக்கிறதால இந்த விபத்துக்கள் வந்து பெரிய அளவுக்கு ஏற்படாது. அதாவது அது அது ரெண்டு பகுதியாக பிரிக்கிறது. அதாவது வெறும் எட்டை விட ரெண்டு எட்டு வந்து பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம்.
அதனால் வந்து இங்கே விபத்துக்கள் இங்கே பெரிய அளவில் அகம் சார்ந்த அளவில் வலி வேதனைகள், உடல் உறுப்பு பழுது போன்றவை ஏற்படும். ஆனால் அது வந்து ஒரு லெவலுக்கு மேலே அதிகமாக இருக்காது, கொஞ்சம் லேட்டாக தான் அது செயல்படும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சுக்கிரனுடைய உபோப நட்சத்திரம் ராகு ரெண்டு பன்னெண்டுக்கு சப்ளாட் ஆகிறதால பொதுவாக நட்சத்திரம் உபநட்சத்திரம் உபோப நட்சத்திரம்னு பார்க்கும்போது ஒரு பிளானட்டை வந்து நீங்கள் விதியாக ஒரு கொடுப்பனையாக நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் சரியாக இருந்து உபோப நட்சத்திரம் சரியா இல்லைன்னா அது கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு பிறகு தான் அந்த பாதிப்பு வரும். நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் முதல் பகுதியே, அதாவது ஒரு லைஃப்பை வந்து ஒரு மூணு பகுதியாக பிரிக்கும் போது முதல் பகுதி என்பது நாற்பது வயசு, ரெண்டாவது பகுதிங்கிறது ஒரு அறுபத்தஞ்சு வயசு, மூணாவது பகுதி வந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே அப்படின்னு வச்சிங்கன்னா உப உப நட்சத்திரம் இந்த எட்டாவது பாவத்துடைய சப்ளாடு சுக்கிரன் அது நின்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளலை, உப உப நட்சத்திரம் இங்கே ரெண்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்றதால இது கடைசி காலத்தில் தான் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கலை கொடுக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே இந்த உப உப நட்சத்திரத்தில் பன்னெண்டாவது பாவம் இரு இருந்தாலும் கூட நட்சத்திரத்திலையும் உபநட்சத்திரத்திலையும் ஆறாவது பாவம் இருக்கிறதால இந்த பன்னெண்டாவது பாவம் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை தராது அப்படின்னு எடுத்துக்கலாம்.